நன்மைக்காகவும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி அமாவாசை சமயத்துல இந்த விசேஷமான யாக வேள்வி ஆரம்பிச்சிருக்காங்க. பூர்ணாவதி பண்றதுக்கு முன்னாடி அவ கையால கொண்டு வந்து கொடுத்த திரவியங்களை பூஜை பண்ணக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள் கையில கொடுத்தீங்க, அவங்க சேர்த்தாங்க. பூஜைகள் முடிந்த அப்புறம் அவங்க அவங்க திருஷ்டி விலகிறதுக்காக அவ அவ கையாலேயே வந்து மிளகாய்களை வந்து ஹோமத்துல சமர்ப்பணம் பண்ணீங்க. இது சமயம் பலன்கள் என்னன்னா, எல்லா விதமான திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தியாகும், மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும், மன குழப்பங்கள் நிவர்த்தியாகும், மன தெளிவு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த மாசத்துல இருந்து இனி வரக்கூடிய மாசங்கள் அனைத்து மாசங்களிலும் அமாவாசையான ஒரு தினத்துல சரியாக அஞ்சு முப்பதுல இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணிக்கு மகாதீபாவளியோட இந்த பூஜைகள் வந்து பூர்த்தியாகும். யாரும் கால தாமதப்படுத்தி வர வேண்டாம். காலத்தோட வந்து கலந்துகிட்டு யாக வேள்வியில ஒரு மணி நேரம் தான், ஐந்து நாற்பத்தி ஐந்துல இருந்து ஏழு மணி தான், ஒரே ஒரு மணி நேர பூஜை. எல்லா விதமான சௌபாகியங்களும் பெற பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறோம். மக்கள் அனைவரும் அவங்க உங்களால முடிஞ்ச ஹோம திரவியங்களா இருக்கட்டும், உருண்டை மஞ்சள், நீட்டு மஞ்சள், கல்யாண மாவளையா அம்பால பிரார்த்தனை பண்ணி கை நிறைய உருண்டை மஞ்சள் கொண்டு வந்து கொடுங்க. வாகனங்கள்ல போகும்போது ஏதாவது தேவையற்ற இடர்பாடுகள்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட்டுகள் ஆகுதா, கை நிறைய நீட்டு மஞ்சள் கொண்டு வந்து கொடுங்க. கண் திருஷ்டிகள் இருக்கா, கை நிறைய வந்து வெண்கடுகு வாங்கிட்டு வந்து கொடுங்க. அதே போல வந்து சரீர உபாதிகள்னு சொல்லக்கூடிய உடல்ல நோய் பிணி பீடைகள் இருக்கா, கை நிறைய வந்து சீந்தல் கொடி, நவதானியம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. மற்றபடி மன தெளிவு கிடைக்கணுமா, சமித்து வாங்கிட்டு வந்து கொடுங்க. நல்ல ஒரு பண வரவு வர்றதுக்கு, லட்சுமி கடமா இருக்கிறதுக்கு ஆர்ஜியம்னு சொல்லக்கூடிய நெய் வாங்கிட்டு வந்து கொடுங்க. அம்பாளுக்கு க்ஷீராபிஷேகம், அதாவது பாலாபிஷேகம் நடக்குது, பால் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். திரும்பவும் சொல்றேன், விவாகம் தடை இருக்கு அப்படின்றவங்க வந்து கை நிறைய உருண்டை மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். மனக்குழப்பம் இருக்கு, வாகனத்துல போகும்போது காபந்தமா இருக்கணும் அப்படின்றவங்க கை நிறைய வந்து நீட்டு மஞ்சள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். கண் திருஷ்டி இருக்குது அப்படின்றவங்க கஸ்தூரி மஞ்சளும் வெண்கடுகும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். மனக்குழப்பம் அகலணுன்றவங்க வந்து சமைத்து கட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நல்ல லட்சுமிகரம் பெருகணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஹோமத்துக்கு நெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. நெய்னா கடையில போய் கேட்கக்கூடாது, சுத்தமான நெய் தான். இன்னைக்கு சேர்த்தது கூட சுத்தமான நெய் தான். சுத்தமான நெய் ஒரு நூறு கிராம் வாங்கி கொடுத்தாலும் சுத்தமான நெய் வாங்கி கொடுங்க. அதே போல பழங்கள், தேங்காய் இதெல்லாமே வாங்கி கொடுத்து அம்பாவோட அனுகிரகத்தை பரிபூர்ணமா வந்து பெற்றுக்கோங்க. சரியா ஐந்து முப்பது மணில இருந்து ஏழு ஏழு மணிக்கு தீபாராதனை ஆயிடும். அம்பாளுக்கு மூலவர் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி எல்லாருமே வந்து ஒரு மனதா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும்னு. அடுத்த ஒரு மாதத்துல இருந்து அம்பாள் கிட்ட எலுமிச்சை பழம் வச்சு வாங்கிக்கோங்க. ஹோமமாகும், பூர்ணாவதி ஆகும், அம்பாளுக்கு வஸ்திர சமர்ப்பணமாகும், கலசாபிஷேகம் மூலவர் அம்பாளுக்கு ஆகும். மூலவர் அம்பாளுக்கு கலசாபிஷேகம் ஆன பொழுதுல உடனே அம்பாளுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி தூப தீப நைவேத்தியமாயி திரையை திறந்தோன்னே இங்க பூஜை பண்ணக்கூடிய அம்மா கையால ரக்ஷைன்னு சொல்லக்கூடிய கருப்பு மை யாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டாம், இங்க வந்து இட்டுட்டு போக சொல்லுங்க. யாரா இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாள் கூட வச்சு கொடுப்பாங்க, வந்து இட்டுட்டு போக சொல்லுங்க. கருப்பு மை அம்மா கையால இட்டுக்கோங்க. பழங்கள் வச்சு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க பழங்கள் வச்சு வாங்கிக்கோங்க. அமாவாசை தினத்துல எலுமிச்சை பழம் வச்சு வாங்கிட்டு போய் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். அதனால விருப்பம் உள்ளவர்கள் எலுமிச்சங்கனியை கொடுத்து அம்பாள்கிட்ட கொடுத்து வச்சு வாங்கி வீட்டுல கொண்டு போய் பூஜை பண்ணலாம். எல்லாரும் ஒரு மனதா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அம்மா.